இது நம்முடைய மண்ணு. ஆனா இந்த மண்ணுல இப்போ ஒரு குறுநில மன்னர் என்று அவர்களே சொல்லிக்கிறார். யாரு? எத்திராஜுலு வஜரவேலு, எத்திராஜுலு வஜரவேலு. இந்த தேர்தலில் திருவண்ணாமலை தொகுதியில எட்டு சட்டமன்ற தொகுதியில், திருவண்ணாமலை மாவட்டத்தில் எட்டு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறது. என்னுடைய ஆசை என்ன தெரியுமா? இந்த எட்டு தொகுதியிலும் திமுக டெபாசிட்டை இழக்க வேண்டும்.
வர இருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் எட்டு தொகுதியும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெற்றி பெறும்.
எங்க கிட்ட நம்ம கிட்ட மட்டும் அதிகாரம் இருந்ததுன்னா, இந்த நந்தன் கால்வாய் காலையில போய் பார்த்தேன், அவ்வளோ விவசாயிகள், அவ்வளோ போராட்டம். எனக்கு சாதாரண ஒரு திட்டம் யாது? கிட்டத்தட்ட நாலரை லட்சம் கோடிக்கு பட்ஜெட்டை போற தமிழ்நாடு அரசு இந்த நந்தன் கால்வாய் திட்டம் தொண்ணூறு வருஷம் கோரிக்கை ஒரு நானூறு கோடி ஒதுக்கீடு செய்து, அது நிதி ஒதுக்கீடு செய்து அந்த திட்டத்தை நிறைவேற்ற துப்பு இல்லாத ஒரு அரசு.
நந்தன் கால்வாய் திட்டம் உங்களுக்கு தெரியுமா? என்னன்னு தெரியுமா? தெரிவதற்கு வாய்ப்பில்லை. ஏன்னா நான் எழுபத்தி ஒண்ணுல அரசியலில் பொதுமேடையில் நான் பேசுகிற பொழுது உனக்கு வயது மூன்று, அன்புமணிக்கு வயது மூன்று. ட்ரௌசர் போட்டிருந்தான்னு எனக்கு தெரியாது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
ஒரு நான்கு தினங்களுக்கு முன்னால் திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு வந்த என்னுடைய அருமை நண்பர் அன்புமணி அவர்கள் பல்வேறு இடங்களிலே பல கருத்துக்களை, தவறான கருத்துக்களை அள்ளி வீசிவிட்டு போயிருக்கிறார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் எட்டு தொகுதி இருக்கிறது. அந்த எட்டு தொகுதியும் நாங்கள் ஒரு கை பார்த்து விடுகிறோம் என்று அவர் சவால் விட்டிருக்கிறார் என்று அதற்கு எதிர் சவால் விட்டார். இவர் என்ன சவால் விட்டார்? வர இருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் எட்டு தொகுதியும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெற்றி பெறும் என்ற சவாலை விட்டார்கள். ஆனால் வேல்மாறனுக்கு சொல்ல விரும்புவது, அவர் எப்படி உணர்ச்சி வசப்பட்டு உண்மை அறியாமல் எப்படி பேசினாரோ அதை போல நீங்களும் இப்படி உணர்ச்சி வசப்பட்டு பேச வேண்டிய அவசியம் இல்லை. சொல்லுகிற கருத்தை மென்மையாக சொல்லலாம். தாய்மார்களுக்கு எல்லாம் தெரியும். வந்திருக்கிற தாய்மார்களுக்கு எல்லாம் தெரியும். தாய்மார்களுக்கு தெரியாததா? அவளுக்கு புரியாததா? சொன்னால் உடனே அவளுக்கு புரியும். புரியாதது ஒன்றுமல்ல. அவர் பேசுகிறார். என்ன பேசுகிறார்? இங்கே வந்து ஏதோ இதோடுக்கு கொடுப்பதை திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஏதோ தடுத்து நிறுத்துவதை போல.
இங்க அவர் பேசுகிறார். அவர் வரலாறு தெரிஞ்சு பேசுகிறாரா அல்லது வேண்டும் என்பது திட்டமிட்டு பேசுகிறாரா என்று நமக்கு புரியவில்லை. காரணம் என்னவென்று சொன்னால், இந்த இடஒதுக்கீடு என்பது பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திற்காக இடஒதுக்கீடு தந்தால் அரசு பணிக்கு போக முடியும். அப்படி அரசு பணிக்கு போக வேண்டும் என்று முதல் முதலாக அன்றைக்கு குரல் எழுப்பியவர் ஐயா நம்முடைய டாக்டர் அவர்கள். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவன தலைவராக இருக்கிற எண்பத்தி ஐந்து வயதும் கடந்து இன்றைக்கும் இளைஞராக இருக்கிற டாக்டர் ஐயா அவர்கள் தான் முதல் முதலாக இந்த குரலை அதிமுக ஆட்சி காலத்தில் அதை தொடக்கி வைத்தார்கள். அப்பொழுது அதிமுக ஆட்சி காலத்தில் அதற்கு செவிமடுக்காமல் அந்த போராட்டத்தில் இடஒதுக்கீடு தர முடியாது என்று அதிமுக ஆட்சியில் இருபத்தி ஓரு பேரை சுட்டு வீழ்த்தினார்கள். அதற்கு பின்னால் ஆட்சிக்கு வந்த கலைஞர் அதிமுக இடஒதுக்கீடுக்காக போராடிய இளைஞர்களை இருபத்தி ஓரு பேரை துப்பாக்கி முனையிலே சுட்டு வீழ்த்தினார்கள். கலைஞர் ஆட்சிக்கு வந்தார். ஐயா டாக்டரை கூப்பிட்டார். உங்களுடைய கோரிக்கை என்ன என்று கேட்டார். அவர் கோரிக்கையை சொன்னார். பிற்படுத்தப்பட்டவர் என்று மட்டும் இருக்கிறது, எங்களுக்கென்று மிக மிக பிற்படுத்தப்பட்டோர் என்ற ஒரு பட்டியலை உருவாக்கினால் எங்களுடைய வன்னியல மக்கள் அரசு பணியிலே போக முடியும் என்று கோரிக்கை வைத்தார். அந்த கோரிக்கையை நிறைவேற்றி இருபது சதவீதம் எம்பிசி என்கிற மிக மிக பிற்படுத்தப்பட்டவர் என்ற ஆணையை போட்டவர் அண்ணன் கலைஞர். அதோட அந்த இருபத்தி ஓரு குடும்பங்கள் எத்தனை தாய்மார்கள் தாலி இழந்திருந்தார்கள். அந்த குடும்பம் உதவ வேண்டும் என்பதற்காக அண்ணன் கலைஞர் மாதா மாதம் அந்த குடும்பத்திற்கு உதவி தொகையாக ஆயிரத்தில் ஆரம்பித்து இன்றைக்கு மூவாயிரம் ஒரு ஒரு குடும்பத்திற்கும் பென்ஷன். அதற்கு பின்னால் ஆட்சிக்கு வந்த இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி நாயகர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர் என்ன செய்தார் தெரியுமா? ஒரு குடும்பத்துக்கு மூவாயிரம் அவர் கொடுத்தார். ஆனால் அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒருவருடைய சிலையும் யாரெல்லாம் துப்பாக்கி முனையில் இறந்தார்களோ அவர்களுக்கெல்லாம் சிலை வடித்து விழுப்புரம் பக்கத்திலே இருக்கிற வழுதாரெட்டியிலே தேசிய நெடுஞ்சாலை என்று சொல்ல போகிற ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பஸ் ஓடுகிற அந்த பாதையில் வழுதாரெட்டி என்கிற இந்த பகுதியில் ஒரு மணிமண்டபத்தையும் கட்டி அதில் இருபத்தி ஒரு சிலைகளையும் வைத்து அந்த ஒரு ஒரு குடும்பத்தில் வரவழைத்து அந்த சிலைக்கும் பக்கத்திலே அந்த குடும்பத்தை நிறுத்தி தானும் தானும் நின்று புகைப்படம் எடுத்து பத்திரிகையிலே அனுப்பி அந்த குடும்பத்தை கௌரவித்தவர் இன்றைக்கு இருக்கிற தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருக்கிற அருமையன் தளபதி. எனக்கு என்ன பெருமை தெரியுமா? உங்களால் உங்கள் நீங்க போட்ட ஓட்டின் அடிப்படையில் இங்கே இருக்கிற தம்பிமார்களாம் எனக்காக உழைத்த காரணத்தினால், நான் சட்டமன்ற உறுப்பினரான காரணத்தினால் அமைச்சர் பதவி எனக்கு கிடைத்தது. அந்த அமைச்சர் பதவியிலே பொதுப்பணித்துறை என்கிற ஒரு துறை, அந்த துறை தான் அரசாங்கத்துடைய கட்டடத்தை கட்டுகிற துறை. அந்த துறை தான். அந்த துறையை வைத்து எனக்கு அனுப்பிய காரணத்தினால் அந்த மணிமண்டபத்தையும் கட்டி அந்த சிலையும் வைத்த பெருமை என்னையும் சாரும், அதனால் உங்களையும் சாரும். இந்த பெருமை வேற யாருக்கும் கிடைக்காது. இருபத்தி ஓரு பேருக்கு சிலை அமைத்ததும் மணிமண்டபம் கட்டிய வரலாறு என்பது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருக்கு எழுதுகிற பொழுது என் பெயரும் அதில் எழுதித்தான் ஆக வேண்டும். கட்டியவன் நான். ஏதோ எங்க மாவட்டத்தினுடைய விவசாயிகளுக்காக அவர் ஏதோ கண்ணீர் வடிக்கிறார். நந்தன் கால்வாய் திட்டம், அந்த நந்தன் கால்வாய் திட்டத்திற்கு என்னிடத்தில் திட்டம் இருக்கிறது. அதிகாரத்தை என் கையில கொடுங்க, நாளையே நிறைவேற்றி காட்டுகிறேன் என்று பேசுகிறார். நந்தன் கால்வாய் திட்டம் உங்களுக்கு தெரியுமா? என்னன்னு தெரியுமா? தெரிவதற்கு வாய்ப்பில்லை. ஏன்னா நான் எழுபத்தி ஒண்ணுல அரசியலில் பொதுமேடையில் நான் பேசுகிற பொழுது உனக்கு வயது மூன்று, அன்புமணிக்கு வயது மூன்று. நீ ட்ரௌசர் போட்டிருந்தாலும் எனக்கு தெரியாது. நான் எழுபத்தி ஏழுல நான் அரசியல் கட்சியராக, அரசியல் கட்சியோட தலைவர்கள் ஒருவராக இருந்து மேடையில் பேச ஆரம்பித்த வருடம் எழுபத்தி ஒன்னு. நந்தன்கால்வாய் திட்டத்தை பற்றி முதல் முதலாக சட்டமன்றத்தில் முதல் முதலாக பேசியவர் யார் என்று சொன்னால் அண்ணன் கோவிந்தசாமி, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர். மீண்டும் சொல்லுகிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஏ கோவிந்தசாமி, ஏஜி என்று அழைப்பார்கள். அவர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் முதல் முதலாக சட்டமன்றத்தில் நந்தன் கால்வாய் திட்டத்தை நிறைவேற்றி தாருங்கள் என்று காங்கிரஸ் அரசாங்கம் ஆண்டு கொண்டிருக்கிற பொழுது தன்னுடைய கேள்வி சட்டமன்றத்தில் எடுத்து வைத்தார்கள். இந்த நந்தன் கால்வாய் திட்டம் என்பது நம்முடைய மாவட்டத்தில் இருக்கிற பள்ளிகொண்டாப்பட்டிலிருந்து ஆரம்பித்து பனவாலைப்பட்டை வரைக்கும் அங்க போகும்.
அந்த பனமலைப்பு பேட்டைக்குத்தான் அது போய் அந்த ஏரியில அது முடியும். ஏறத்தாழ முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் தூரம். விழுப்புரம் மாவட்டத்தில் இருபத்தி ரெண்டு ஏரிகளும், திருவண்ணாமலை மாவட்டத்தில் பதினேழு ஏரிகள், பதினாலு ஏரிகளும், ஆக முப்பத்தி ஆறு ஏரிகள் அதன் மூலமாக பயனுண்டு. ஏறத்தாழ ஏழாயிரத்தி தொண்ணூறு ஏக்கரா அதன் மூலமாக பலன் பெறும். ஆனால் கோவிந்தசாமி அவர்கள் சட்டமன்றத்திலே பேசினார், ஆனால் கிடைக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிலே கலைஞர் முதலமைச்சராக இருந்த பொழுதுதான் அன்றைக்கு விவசாயத்துறை அமைச்சராக இருந்த அண்ணன் கோவிந்தசாமியுடைய கோரிக்கை ஏற்று முதல் முதலாக நந்தன் கால்வாய் திட்டத்திற்கு முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்து ஒதுக்கியவர் அண்ணன் கலைஞர் அவர்கள். அதற்கு பின்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அண்ணன் கலைஞர் மீண்டும் அந்த கால்வாயை சீரமைப்பதற்காக நூத்தி இருபத்தி எட்டு லட்சம் ரூபாய் பணத்தை ஒதுக்கி வரும் அண்ணன் கலைஞர். இந்த கால்வாயிலே பல இடங்களிலே மண் சரிவு ஏற்பட்டது. ஏன்னா போகிற இடங்களிலே வனம் காட்டுக்குள்ளே போகிறது இந்த காவா. ஆக காட்டுக்குள்ளே போகிற பொழுது அந்த காட்டிலே இருக்கிற பல மண்கள் சரிகிறது. அந்த காவாயை மீண்டும் சுத்தப்படுத்த வேண்டும் என்று பல நேரங்கள் அதற்காக அந்த பகுதியில மனுக்கள் உண்டு. இடைத்தேர்தல் ஒன்று விக்கிரவாண்டியிலே நடைபெறுகிறது. அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தேர்தல் பொறுப்பை பார்ப்பதற்காக இங்க மேடையில் இருக்கிற ஸ்ரீதரிலிருந்து அண்ணாதுரையிலிருந்து நாங்கள் அத்தனை பேரும் போகிறோம். அந்த பரவாயில்பேட்டையில நான் உட்கார்ந்து என்னுடைய அலுவலகத்தில் விவசாய பெருங்குடி மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து வந்து என்னிடத்தில் ஒரு கடிதத்தை கொடுக்கிறார்கள். ஏன்னு சொன்னாக்கா மழை பெய்தால் மட்டும்தான் தண்ணி வருகிறது. சாத்தூர் அணையினுடைய உபரி நீரை இதில் சேர்த்து விட்டோம் என்று சொன்னால் நிரந்தரமாக எங்களுக்கு தண்ணீர் கிடைக்கும். முதலமைச்சரிடத்தில் சொல்லுங்கள், தேர்தலுக்காக பிரச்சாரம் செய்ய வருகிற முதலமைச்சரை வாக்குறுதி கொடுக்க சொல்லுங்கள். அப்படித்தான் அப்படித்தானே செய்தார் நடந்தது. ஆனால் முதலமைச்சர் தேர்தலுக்கு வரவில்லை, நீங்களே பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னால் நாங்கள் பிரச்சாரம் சொன்னோம். இடைத்தேர்தலே உதயசூரியன் விக்கிரவாண்டியிலே வெற்றி பெற்றது. அதற்கு பின்னால் அந்த மனு எடுத்துக்கொண்டு முதலமைச்சரிடத்திலே இதை கொண்டு நான் கொடுக்கிறேன், நீங்கள் வந்தால் அறிவிக்கலாம் என்று மக்கள் எதிர்பார்த்தார்கள். இடத்திலே கடிதம் கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்ன உடனே முதலமைச்சர் துறையினுடைய செயலாளர், நீர்வளத்துறையினுடைய செயலாளரை அழைத்து இதை பாருங்கள் என்று சொல்லுகிறார். அதனுடைய விளைவு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நிதியாண்டுல இந்த நிதியாண்டில தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் சாத்தனூருக்கு மேல் பகுதியில ஒரு காவாயை இட்டு கொண்டு வந்து சமத்துவ ஏரியில அது விட்டு சமத்துவ ஏரியில இருந்து மீண்டும் துறிஞ்சலாறிலே கொண்டு வந்தால் பல விவசாய பெருங்குடி மக்கள் அதில் பயன் பெற முடியும். அப்படி அதை எடுக்க வேண்டும் என்று சொன்னால் காவாய் வெட்டுவதற்கு இருநூத்தி எழுபத்தி ஏழு ஏக்கரா தனியாருடைய நிலத்தை கையகப்படுத்த வேண்டும். விவசாயிகளுக்கு பணம் கொடுத்தால்தான் காவா வெட்டுவதற்கு நிலத்தை விடுவார்கள். அரசு புறம்போக்கு முப்பத்தஞ்சு ஏக்கரா, ஏற்கனவே இருக்கிற வனப்பகுதி முப்பத்தி நாலு ஏக்கரா. இவ்வளவும் கையகப்படுத்தினால்தான் காவா வெட்ட முடியும். அப்படி காவா வெட்ட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு பணம் தேவை. விவசாயிக்கு நிலம் கொடுக்கிறதுக்கு பணம் தேவை, காவாவை வெட்டுவதற்கு பணம் தேவை. எனவே இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் அதற்காக முன்னூத்தி தொண்ணூறு கோடி ரூபாய் பணத்தை ஒதுக்கி இன்னைக்கு கோப்பு எங்க இருக்கிறது என்று சொன்னால் வருவாய் ஆணையாளரிடத்தில் இருக்கிறது. வருவாய் ஆணையாளர் கையெழுத்து போட்டால் பணம் வரும், விவசாயிகளுக்கு பணம் கொடுப்பார்கள், நிலம் எடுத்த உடனே காவா வரும். எனவே வருவாய்த்துறை செயலாளர் கையெழுத்திட்ட உடனேயே அந்த கையெழுத்து அதற்கு பின்னால் நீர்வளத்துறையுடைய செயலாளரிடத்திலே போகும், அதற்கு பின்னால் அதற்கு அமைச்சராக இருக்கிற அண்ணன் துரைமுருகனிடத்திலே போகும், அதற்கு பின்னால் நிதித்துறை அமைச்சராக இருக்கிற தங்க தென்னரசுக்கு போகும். இந்த மூன்று பேரும் கையெழுத்து விட்ட உடனேயே வெளிநாட்டுக்கு மூலதனத்தை ஈர்ப்பதற்காக போயிருக்கிற தமிழ்நாட்டு முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு திரும்பி வந்த உடனேயே, ஏறத்தான் நான் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இன்னும் ஒரு மாத காலத்திலே முதலமைச்சர் கையெழுத்து போட்டு ஆணை வெளியே வர இருக்கிறது. நந்தன்காய் திட்டம் வரலாறு இதுதானே. இங்க வந்து உணர்ச்சி பிழம்பா பேசுறார். நந்தன்கால்வாய் திட்டம், நந்தன்கால்வாய் திட்டத்தினுடைய வரலாறு உனக்கு தெரியுமா?
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.